வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர்களில் ஒருவரான arun goel பரபரப்பான சூழலில் ராஜினாமா செய்திருக்கிறார். ஒரு முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர், மோடி அரசுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இன்னும் சொல்ல போனால் மோடி அரசு சொல்வதையெல்லாம் அப்படியே கிளிப்பிள்ளை மாதிரி கேட்கக்கூடியவர் என்பதற்காக தான் இவரை தேர்தல் ஆணையராகவே போட்டாங்க. ஆனா அவரையே ராஜினாமா செய்யக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறது என்றால் தேர்தல் ஆணையத்தை வைத்து என்னென்ன தில்லாலங்கடி வேலைகளை செய்வதற்கு மோடி அரசு பார்த்திருக்கிறது என்கிற கேள்வி இன்றைக்கு நாடு முழுக்க பேசுபொருள் ஆகியிருக்கிறது. தேர்தல் ஆணையரை ராஜினாமா செய்ய சொன்னதற்கான முக்கிய காரணம் மோடிக்கு பயம் வந்துவிட்டது. தேர்தலை இப்போது நடத்தினால், உடனடியாக நடத்தினால் நாம் தோற்றுவிடுவோம், போதுமான அளவுக்கு நம்ம ஜெயிக்க முடியாது என்று வந்திருக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட்டின் காரணமாக தேர்தலை தள்ளி போட வேண்டும் என்கிற எண்ணத்தில் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்கிற ஹேஷியங்கள், அரசியல் ரீதியிலான விமர்சனங்கள் ஒரு பக்கம். இந்த arun goel என்பவர் யார்? இவருக்கு ராஜினாமா செய்யாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, கடந்த காலத்தில் அதற்கு ஒரு உதாரணமும் இருக்கிறது. மோடியை கேள்வி கேட்டதற்காக ஒரு தேர்தல் ஆணையருடைய வீட்டுக்கு, அவருடைய மனைவியினுடைய கம்பெனிகளுக்கு, அவருடைய அக்காவினுடைய கம்பெனிகளுக்கு, அவர் மகளினுடைய வீடு நிறுவனங்களுக்கெல்லாம் ஐடி ரைடை அனுப்பியதுதான் இதே மோடியினுடைய பாஜக அரசு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மிரட்டப்பட்டாரா தேர்தல் ஆணையர்? என்ன காரணங்கள் சொல்லப்படுகிறது? சொல்லப்படாத அரசியல் காரணம் என்ன? மோடியினுடைய அச்சம்தான் தேர்தலை தள்ளி போடுவதற்கான வியூகமா இது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் ஆணையர் ஒருவர் ராஜினாமா செய்து விட்டார் அப்படிங்கிற செய்தி தான் நேற்றைக்கு, அதாவது 9ஆம் தேதி இரவிலிருந்து மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. ஆக்சுவலாக அது எப்படி நியூஸா வெளியில வந்துச்சுன்னா, அவர் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார் என்று குடியரசுத் தலைவர் சார்பில் அது கிட்டத்தட்ட கெசட் நோட்டிபிகேஷன் போலவே ஒரு ரிலீஸாக வந்த பிறகுதான் அவர் ரிசைன் பண்ணாருங்கிறதே தெரிய வந்திருக்குது அப்படின்னு பார்க்குறோம். தேர்தல் ஆணையர் விடுவிக்கப்பட்டது, அதாவது அரசா விடுவிக்க முடியாது, அவர் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ரெண்டு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒன்று, மொத்தம் 3 தேர்தல் ஆணையர்கள், அதுல வந்து ஒருத்தவர் அனுப் பாண்டே அப்படின்னக்கூடிய அந்த பாண்டே, அவர் வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டார். இப்போ 2 பேர் இருக்காங்க. இந்த 2 பேருக்குள்ள பெரிய அளவுக்கு சண்டை வந்துருச்சு. குறிப்பாக தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கும் ராஜீவ் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கும் இவருக்கும் முட்டிக்கிச்சு, அதனால அவர் ரிசைன் பண்ணிட்டாருன்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. இன்னொரு பக்கம் மோடி கவர்மெண்ட்டை இவரை கிளப்பிட்டு இவரை விட இன்னும், அதாவது இவர் வந்து இந்த arun goel எப்படி உள்ள வந்தாருங்கிறத நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். பட் அதை தாண்டி இவரை விட இன்னும் மோசமா தலையாட்டக்கூடிய ஒரு ஆளை போடணும்னு அரசு தரப்பிலிருந்து இது எடுக்கப்பட்டது, அவரை நகர்த்துவது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. இப்ப இந்த arun goel என்பவர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். arun goel அப்படிங்கிறவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அவர் 1985 பஞ்சாப் கேடரை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. இவர் அதுல இருந்து கிட்டத்தட்ட 35-37 ஆண்டுகள் ஐஏஎஸ் ஆஃபீஸராக பணியாற்றிருக்கிறார். பல துறைகளில் இணை செயலாளராக, கூடுதல் செயலாளராக, அடிஷனல் செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி, கடைசியாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவி இண்டஸ்ட்ரி, அதாவது கனரக தொழிற்சாலைகள் இருக்கு இல்லையா, அந்த தொழிற்சாலைகள் துறைக்கான மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய செயலாளராக அவர் இருந்திருக்கிறார். இவர் மோடிக்கு ரொம்ப எந்த அளவுக்கு செல்லப்பில்லை அப்படின்னா, நவம்பர் 18, 2022 அவர் ரெசிக்னேஷன் கொடுக்குறாரு. அப்ப 24 மணி நேரத்துக்குள்ள அது ப்ராசஸ் பண்ணப்பட்டு அடுத்த நாள் நவம்பர் 19ஆம் தேதி அவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுகிறாருங்கிறத பார்க்குறோம். 18 ரெசிக்னேஷனை கொடுத்து அன்னைக்கே ஏற்றுக்கிட்டு அது மேலே போய் அவரை ரிலீவ் பண்ணிட்டாங்க. அவர் அப்படியே தேர்தல் ஆணையராக அப்ளை பண்ணுறாரு, அவரை உடனே எடுத்துடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் கொடுமை என்னன்னா, இப்படி ஒரே நாளில் இவர் தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுத்தது என்பது மோடிக்கு ஆதரவாக தலையாட்டுவதற்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் இவருடைய அப்பாயின்மெண்ட் போகிறது. அப்படி போகும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னது, எதற்கு இவ்வளவு அவசரப்படுறீங்க இவரை தேர்தல் ஆணையராக போடுறதுக்கு அப்படிங்கிற கேள்வியை உச்சநீதிமன்றம் அன்றைக்கே எழுப்பிது 2022லயே. பட் அதற்கு பிறகு அது ப்ரொசீஜரெல்லாம் ஒரு நாளுக்குள்ள முடிக்கணும், 2 நாளைக்கு முடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்கிறதுனால தேர்ந்தெடுத்ததை அவங்க தடை பண்ணலைனாலும் இவ்வளோ அவசரமா அன்யூஷுவலா இது வரைக்கும் வழக்கமாக அப்படி நடக்காது, ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளோ வேக வேகமாக வேலை நடக்குது என்று இதே மோடி அரசாங்கத்தை பார்த்து அன்றைக்கு கேட்டார்கள். இப்படி வந்த arun goel, இப்போ arun goel வந்து ரொம்ப மோடி அரசுக்கு எதிராக அல்லது சட்டத்தை மீறி மோடி அரசு செயல்படுகிற என்று கோபித்து கொண்டெல்லாம் அவர் வெளியில் போனார் என்று சொல்வதற்கு இல்லை அப்படின்னுட்டு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. ஏன்னா arun goel முழுக்க முழுக்க மோடி அரசினுடைய அவர்களுடைய கைப்பாவையாக செயல்பட்டார் என்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. அப்போ செல்ல பிள்ளையே ஏன் வெளியே போயிட்டார் அப்படின்னா, இவரோட இன்னும் நல்லா செல்லமா ஒரு ஆளை உள்ள கொண்டு வர போறாங்களாங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது 2027 வரைக்கும் அவருக்கு இருக்கு. அதாவது 3 வருஷம் சர்வீஸ் இருக்கும்போது நமக்கு தெரியும், அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகும் கூட ஏதாச்சும் ஒரு ஒர்க்கை வாங்கிட்டு அரசோட அஃபிலியேட் ஆகணும்னு தான் நினைப்பாங்க. 3 ஆண்டு கால சர்வீஸை இவ்வளவு 37 ஆண்டு காலம் இருந்து விட்டு ஒருவர் தூக்கி போட்டு போறார் அப்படின்னா அங்க ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த அவருக்கும் அவருக்கு மேல இருக்கக்கூடிய பாஸ் ராஜீவ்குமாருக்கும் சண்டை, அதனால அவர் கோச்சிட்டு போயிட்டார் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லா தெரியும், 37 ஆண்டு காலம் ஐஏஎஸ் ஆஃபீஸராக பல துறைகளுக்கு அதிகாரியாக இருந்த ஒருவர் அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள பல ஐஏஎஸ் ஆஃபீஸருக்குள்ள முட்டிக்கும். பட் அதை தாண்டி அதெல்லாம் சமாளிச்சு அந்த பியூரோக்ரஸி லாபிங்கிறத அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி தான் வந்திருக்கும். அதை விட பெரிய டார்ச்சரெல்லாம் உங்களுக்கு மேலே இருக்கிற பாஸ் சிஇசி கொடுத்துருக்க முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ கடந்த 5 நாட்களுக்குள் என்ன நடந்தது, எதனால் இவர் வெளியில போனார்ங்கிறது தான் நம்ம பார்க்கணும். மார்ச் மாதம் 5ஆம் தேதி arun goel கொல்கட்டால ஒரு கூட்டம் நடத்துறாரு. இப்போ நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் கூட்டம் போடுது, எல்லா அரசியல் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் எல்லாம் கூப்பிட்டு டிஸ்கஷன் போடுறாங்க, எலெக்ஷன் நடக்கும் போது எப்படி நடந்துக்கணும், என்ன ப்ரிப்பேர்ட்னஸ், இதெல்லாம் ஸ்டேட் ஸ்டேட்டாக கூட்டம் நடக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அல்லது 2 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி கூட்டம் நடந்தது. அதே போல மார்ச் 5ஆம் தேதி கொல்கட்டால கூட்டம் நடக்குது. கொல்கட்டான்னும் போது மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி ஆளுங்கட்சியாக இருக்கிறார். அன்றைக்கு கூட்டப்பட்ட கூட்டத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து தேர்தல் ஆணையர், இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர், அவர் அங்கிருந்து அப்ரப்டா கிளம்பி போறார். என்ன காரணம்னு தெரியல. அழைக்கப்பட்ட கட்சிகள் அவங்க வந்தாங்க, வந்துட்டு ஆள் இல்லைன்னும் போது அப்புறம் அவங்க அதற்கு பிறகு அவங்க திரும்ப போயிட்டாங்க. இவர் ஏன் அங்கேருந்து கிளம்பி வந்தார் அப்படிங்கிறது தெரியல. டெல்லியில் கேட்கும்போது நான் பாதியில் வந்துட்டு எனக்கு ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. அதே போல் அன்றைக்கு தேர்தல் ஆணையர் அங்கே பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நாள் காலையில் எல்லா பத்திரிகையாளரெல்லாம் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டை இங்கேயே கொடுத்தாங்க. நம்முடைய அரசு சார்ந்த செயலாளர்களும் கூட அவர் கூட இருந்து ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை இங்கே கொடுத்ததை நம்ம பார்த்தோம். நல்ல ஞாபகம் இருக்கும். இப்போ சமீபத்தில் தான் ஒரு 7-8 நாட்களுக்கு முன்பாக அல்லது ஒரு வாரத்துக்கு முன்பாக நம்ம பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவர் கொடுக்காம அங்கேருந்து கட் பண்ணிட்டு கிளம்புறார். இது மார்ச் 5 நடக்குது. மார்ச் மாதம் 7ஆம் தேதி தேர்தல் ஆணையத்துக்குள்ள ஒரு கூட்டம் நடக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர்ல ஒருத்தர் ரிட்டையர் ஆயிட்டார், ரிட்டையர் ஆனார் போயிட்டார். அப்போ இவங்க 2 பேர் தான், அருண் கோயலும் ராஜகுமாரன் மட்டும்தான் அங்கே உட்காந்து டிஸ்கஷன் போட்டிருக்க முடியும். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகள் எப்படி இருக்கு, அதாவது எலெக்ஷனை எப்போ நடத்தலாம், அதுக்கான தேதியை முடிவு பண்ணணும்னா எல்லா ஊர்லையும் மாநிலங்களில் மாவட்ட வாரியா ஒன்றிய வாரியா என்னென்ன வேலைகள் நடந்திருக்குங்கிற ரிப்போர்ட்ஸ் அதெல்லாம் மேற்பார்வை பார்க்கறதுக்கு ஒரு மீட்டிங் நடக்கிறது மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதில் அவர் கலந்து கொள்கிறார். மார்ச் 6 மார்ச் 7ஆம் தேதி. இதற்கடுத்து மார்ச் 8ஆம் தேதி மிக முக்கியமானது, அமித்ஷாவினுடைய செயலாளரை சந்திப்பதற்கு ஒரு மீட்டிங் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த மீட்டிங்கை arun goel தவிர்க்கிறார். அதுக்கு போய் அட்டன் பண்ணல. அதாவது அமித்ஷாவோட செக்ரட்டரினா டைரக்டா அது அமித்ஷாவினுடைய உத்தரவுகளை வாங்கி கொள்ளக்கூடிய அல்லது டிஸ்கஷன்ஸை பாயிண்ட்ஸை வாங்கி கொடுக்கக்கூடிய இடம். ஆனால் அதிலிருந்து பாதியிலே அதை அட்டனே பண்ணாம புறக்கணிக்கிறார் arun goel என்பதை பார்க்கிறோம். எதுக்கு அந்த மீட்டிங் அப்படின்னா, வழக்கமா உள்துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அந்த உள்துறை அமைச்சகம் வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதாவது இப்போ எல்லா மாநிலத்திற்கும் தேர்தல் நடக்கும் பொழுது ஒவ்வொரு வாக்கு சென்டர்ஸ்க்கும் நமக்கு மத்திய போலீஸை கொண்டு வந்து இறக்கணும். காவல்துறையினர் நமக்கு சிஏபிஎஃப் வீரர்கள் இருக்கிறாங்க. சில நேரங்களில் சிஆர்பிஎஃப் வீரர்களை வந்து இஷ்யூ இடத்த பொறுத்து ரொம்ப இஷ்யூ ஆச்சுன்னா இறக்கிறதுக்கு ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ போலீஸ் வேணும், எவ்வளோ பேர் நம்ம இறக்க போகிறோம், எத்தனை பூத்ஸ் இருக்குது, எப்படி அவங்கள ரொட்டேட் பண்ண போகிறோம், முந்தின நாள் காவலுக்கு யார் இருக்க போகிறோம், அடுத்த நாள் அதுக்கப்புறம் அந்த பெட்டிகளை கொண்டு போய் வைக்கிறது, இப்படி பல விஷயங்களுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் வேணுங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான மீட்டிங்காக அது பார்க்கப்படுகிறது. அந்த மீட்டிங்குக்கு இருக்கிற 2 தேர்தல் ஆணையரில் arun goel போல. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அதை அப்ரப்டாக கட் பண்ணுறாரு. கட் பண்ணிட்டு அன்றைக்கு இரவு அல்லது அடுத்த நாள் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கே ரெசிக்னேஷனை அவர் வந்து நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறார். அப்போ இதில் நல்லா கவனிக்கணும், அவருக்கு பாஸாக இருக்கக்கூடிய ராஜீவ்குமாருக்கு அவர் என்ன காரணத்துக்காக ரிசைன் பண்ணுறார், இல்லை ரிசைன் பண்ணுறங்கிற தகவலையே மெயிலாக கூட அவருக்கு தெரிவிக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த இது அப்படியே மூவ் ஆன் ஆகுது. குடியரசுத் தலைவரை ஏற்றுக்கொள்கிறார். அடுத்த நாள் 9ஆம் தேதி அது அவருடைய அந்த இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோங்கிற ரிலீஸ் வந்த பிறகுதான் தலைமை தேர்தல் அதிகாரிக்கே தெரிந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஸோ அப்போ அப்படி நாம் பார்க்கும்போது இவ்வளவு அவசர அவசரமாக மார்ச் 5லிருந்து 9 வரை என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஊடகவியலாளர் சுவாதி சதுர்வேதி அவர்கள் காலம்னிஸ்டாகவும் கூட இருக்கிறாங்க. அவங்க என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, arun goel வந்து பார்த்தீங்கன்னா சிஐசி CEC ராஜீவ்குமாரோட எங்க பிரச்சனை ஆகுது அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை கட்டமாக தேர்தல் நடத்துவது, எந்த அளவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணணும், அதே போல் ஃபோர்ஸஸை வந்து ரொம்ப அதிகமாக வெஸ்ட் பெங்காலில் குவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை ராஜீவ்குமார் எடுத்ததை இவர் எதிர்க்கிறார். ஆக்சுவலாக இது தேவைக்கு அதிகமாக கொஞ்சம் கூடுதலாக வெஸ்ட் பெங்காலில் கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது, இது ரொம்ப அன்யூஷுவலாக இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருக்குமான முரண் என்பது மேற்கு வங்கத்தை குறிவைத்து பாஜகவுக்கு ஆதரவாக அல்லது எலெக்ஷன் கமிஷன் ஒரு சார்பு தன்மையோடு செயல்படுவதற்கான ஒரு மூவை எடுக்கும்போது அதிலிருந்து தான் பிரச்சனை வருகிறது அப்படின்னு சுவாதி சதுர்வேதி தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் பதிவு பண்ணுறாங்க. அவங்களுக்கு சில சோர்சஸ் சொல்லியிருக்கிறதாக அவங்க அதை சைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ எதிர்கட்சிகளுடைய மாநிலத்திலான தேர்தலில் திட்டமிட்டு சில வேலைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மூவை எடுத்துக்கிட்டு அதில் பிரச்சனை வந்ததுனால இவர் விலகி விட்டாராங்கிற கேள்வி இருக்கு. ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் எழுப்பக்கூடியது, அவர் 3 பாயிண்ட் சொல்றாரு. ஒன்று, இவர் வந்து அவர் பாஸோட பிரச்சனையா இருக்கு, அதாவது மோடிக்கு ஆதரவாக செஞ்சே தீரணும் எலெக்ஷனை அப்படிங்கிறதோட போட்டு சண்டை போட்டுட்டு வெளியே போனாரா? ரெண்டாவது, சொந்த காரணத்துக்காக வெளியே போனாரா? மூணாவது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜு அவராக ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி அவருக்கு இப்போ எம்பி சீட் கொடுக்குது, அந்த மாதிரி எதுவும் எதிர்பார்த்து இவர் போனாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்துல ஒன்று நம்ம பார்க்கணும், இவிஎம் வந்து முழுக்க நம்ப முடியாது என்று இந்தியா கூட்டணி கட்சியினர் கடந்த 8 மாதமாக எலெக்ஷன் கமிஷனரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நேரத்தை இந்தியா கூட்டணி கட்சியினரை சந்திப்பதற்கு தேர்தல் ஆணையம் மறுத்து கொண்டே இருக்கிறது. 8 மாதங்கள், ஒரு மாசம் 2 மாசம் இல்லை, 8 மாசமா பார்க்கறதுக்கே டைம் கொடுக்கல அப்படின்னா நீங்க ஏற்கனவே பிஜேபியினுடைய ஒரு கிளை அமைப்பாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த சூழலில் இப்ப அதுல ஒருத்தர் வெளியில போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். ஸோ அப்போ இந்த இடத்துல இவர் ஏன் வெளியேறினார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்பதான் இந்த தியரி வருகிறது. எலெக்ஷன் இப்போ இவர் தேர்ந்தெடுக்கிறது என்ன பண்ணணும், புதுசாக ஒரு தேர்தல் ஆணையரை போடுறதுக்கு கடந்த காலம் மாதிரி இருந்தா அது வேற. இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, எப்படி இப்போ தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பாங்க? 2 பேர் வேகன்சி இருக்கு, 2 பேரும் யார் சொல்லுகிறவர்கள் தேர்தல் ஆணையராக வருவார்கள் என்றால் மோடியும் அமித்ஷாவும் யாரை கை காட்டுகிறார்களோ அவர்கள் தான் தேர்தல் ஆணையராக வரப்போகிறார்கள். இது வழக்கமாக நம்ம சும்மா மோடி விரும்புகிறவர் தான் வருவார் அப்படின்னா ப்ரொசீஜரலாக அதை வந்து ஹிட்டனாக இருக்கும், செக்ரட்டரி தான் அப்பாயின்ட் பண்ணுவாங்க, ஆனால் பிரதமர் விரும்புகிறவரை பண்ணுவாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு சட்டமே மோடியும் அமித்ஷாவும் யாரை கை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் தேர்தல் ஆணையர் என்று சட்டத்தையே மோடி அரசு மாற்றி புதிதாக சட்டம் இயற்றிவிட்டது என்பதைத்தான் பார்க்கிறோம். ஏனென்றால் தேர்தல் ஆணையர் யார் வர வேண்டும், எப்படி வர வேண்டும் என்பதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு, 5 நீதிபதிகள் அமர்வு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு கொடுத்தது. நீங்க என்னன்னா ஒரு கட்சிக்கு வேண்டப்பட்ட ஆளா எடுத்து போடுறீங்க, அதனால தேர்தல் ஆணையரை யார் தேர்ந்தெடுப்பது என்பதற்கு 3 பேர் இருக்கலாம். பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்படி பார்த்தா சந்திரசூட் இருக்கணும், இந்த பக்கம் மோடி, இந்த பக்கம் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அல்லது ராகுல் காந்தி அவங்க தரப்புல இருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மோடி அரசு என்ன பண்ணிருச்சு, சந்திரசூட்டை தூக்கி வெளியே போட்டுட்டு அல்லது சீஃப் ஜஸ்டிஸை தூக்கி வெளியே போட்டுட்டு மோடி அவர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர்னு சொல்லி அந்த அமைச்சராக இன்னைக்கு அமித்ஷாவை மோடி நியமனம் செய்து விட்டார். அப்ப மோடி அமித்ஷா காங்கிரஸ்காரர் ஒரு ஆள்னா ரெண்டு பேர் சேர்ந்து சொல்றது தான் பலிக்க போகுது. அதன்படி மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப ரெண்டு பேரை தேர்தல் ஆணையர்களாக நியமிக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஸோ மோடி அமித்ஷா நேரடியாக நியமிக்கக்கூடிய ரெண்டு பேர் எந்த அளவுக்கு தேர்தல் நடத்துவாங்க அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்ப ஒருவேளை தேர்தல் ஆணையர் புதிதாக நியமிக்கிற ரெண்டு பேரோ அல்லது ஏற்கனவே இருக்க தேர்தல் ஆணையரோ மோடி அமித்ஷா சொல்ற பேச்சை கேட்கலன்னா என்ன நடக்குங்கிற கேள்விக்கு நம்ம ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம். 2019 தேர்தல் ஆணையம் சொன்னது, அதாவது மோடியை எதிர்த்து தேர்தல் ஆணையர் என்ன பேசினார் என்று வெளியில் சொன்னால் அவருடைய உயிருக்கே ஆபத்து என்று 2019 RTI, right to information act என்கிற தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தேர்தல் ஆணையமே சொன்னது. மோடி குறித்து தேர்தல் ஆணையர் பேசியதை நாங்கள் வெளியில் சொன்னால் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று ரிட்டன் ரிப்ளைவாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். நம்ம யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரியாத ஒரு செய்தி. ஒரு தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு ஐடி ரைடை மோடி அனுப்புனாருங்கிறது நமக்கு தெரியுமா அப்படின்னா பலருக்கும் தெரிந்திருக்காது. இப்போ அவருடைய கேஸ் ஸ்டடி தான் நம்ம பார்க்க போகிறோம். 2019 அசோக் லவாசா அப்படின்னு ஒரு தேர்தல் ஆணையர் இருந்தார். மொத்தம் 3 தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க. தலைமை தேர்தல் ஆணையராக சுனில் அரோரா, ரெண்டாவது இடத்துல இருந்தவர் அசோக் லவாசா, மூன்றாவது இருந்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுஷில் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர். இப்போ இந்த 3 பேர் இருக்கிறாங்க. அந்த 3 பேர்ல சுனில் அரோராவும் அதே போல அந்த சுஷில் அப்படிங்கிற சுஷில் சந்திரா, சுஷில் குமார் இல்லை சாரி, சுஷில் சந்திரா அப்படிங்கிற 3 பேர் இருக்காங்க இல்லையா. இதுல 2019 தேர்தலுக்கு ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்கிறது. தேர்தலுக்கான கேம்பெயின்ல மோடி பேசியதை எதிர்த்து ஒரு 5 வழக்குகள் அங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா செத்து போன, அதாவது தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. ஆனா அது சம்பந்தமா ஒரு தீவிரவாதியை கூட பிடிச்சு கொண்டு வந்து சட்டத்தின் முன்னால் நிறுத்தவில்லை. புல்வாமா தாக்குதல் நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட 44 இந்த நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் உயிரை குடித்த தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல். அவ்வளவு கிலோ RDX வெடிமருந்துகளை எப்படி இவங்க ஜீப்பில் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்து இந்தியாவுக்கு உள்ள வந்து அடிச்சு அவங்கள அடிச்சு கொன்னாங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆள் யாருன்னு முகத்தை காட்ட முடியாத நிலையில் இந்த அரசு இருக்கிறது, பாஜக அரசு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய படத்தை போட்டு அவங்களுடைய உயிர் தியாகத்தை நீங்க வந்து போட்டுறீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு மோடி போய் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறார். இதை எதிர்த்து வழக்கு பதிவு செய்யும் போது அசோக் லவாசா என்கிற முதுகெலும்புடைய ஒரு தேர்தல் ஆணையர் சொன்னார், மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, அதே போல 4 கேஸ் ஃபைல் ஆச்சு. இந்த 4 பிளஸ் அமித்ஷா பேசின ஒரு கேஸ், 5 கேஸ்லையும் அமித்ஷாவின் மீதும் மோடியின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்றைக்கு முதுகெலும்போடு இருந்த ஒரு தேர்தல் ஆணையர் சொன்னபோது மற்ற 2 தேர்தல் ஆணையர்கள் இருக்காங்க இல்லையா, தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோராவும் சரி சுஷில் சந்திராவும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 3 பேர்ல 2 பேர் சொல்றது தான் மெஜாரிட்டி டெசிஷன். அதன்படி மோடியின் மீது எனக்கு நடவடிக்கை இல்லை. ஆனால் இவர் ஒரு விஷயம் கேட்கிறாரு, என்னுடைய கண்டனம் இருக்குல்ல, என்னுடைய எதிர்ப்பு இருக்குல்ல, அதை நீங்க ஆர்டர்ல பதிவு பண்ணி எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு இவர் யாருன்னா அசோக் லவாசா. அதற்கு அவங்க 2 பேரும் ஒத்துக்கல. ஏன்னா ப்ரொசீஜரலாக பார்த்தா செக்ரட்டரி தான் சைன் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாரு, ஃபைனல் டெசிஷன் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னுறாங்க. அதோட இது நடவடிக்கை எடுக்க முடியாமல் போய்விடுகிறது. ஆனால் இவர் கிட்டத்தட்ட பாஜகவுக்கு எதிராக 11 டெசிஷன்ஸை அசோக் லவாசா இனிஷியேட் பண்றாரு இல்லையா, இது செய்தியாக மாறி இந்தியா முழுக்க பரவுகிறது, உலகம் முழுக்கவே ஒரு வியப்பு மேலிடக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இந்த அசோக் லவாசா 1980 அந்த காலத்தில் வந்த பேட்சோட ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஹரியானா கேடரை சேர்ந்தவர். தேர்தல் முடிகிறது. தேர்தல் முடிந்து ஜூன் மாதம் தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு அவருடைய மனைவி அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 25-30 வருடங்களை கடந்து ஒரு பேங்கிங் செக்டார்ல தலைமை பொறுப்புல இருந்து ரொம்ப லீடிங் பொசிஷன்ல இருந்தவங்க. ஸோ அவங்க பல நிறுவனங்களுக்கு கன்சல்டன்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க, பல ஃபார்ம்ஸை நடத்துறாங்க. தேர்தல் ஆணையருடைய மனைவி வீட்டுக்கு, அதாவது மோடியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்ன தேர்தல் ஆணையருடைய மனைவியினுடைய நிறுவனங்களுக்கு IT department அவர்களுக்கு வாரண்ட் அனுப்புகிறது. சர்ச்சுங்கிறத தாண்டி அவர்களின் மீது வழக்கு தொடுத்து அவங்களுக்கு சம்மன் அனுப்பி வர வைக்கிறது. சில ரைட்ஸ், அதாவது இவருடைய மனைவிக்கு தொடர்பான விஷயங்களுக்கு ஐடி ரைடா, அதே போல் அவருடைய மகளினுடைய அவருடைய வீட்டுக்கு அவர் நடத்தக்கூடிய நிறுவனங்கள் அதுக்கு போகுது, அவருடைய மகன் தொடர்பான இடங்களுக்கு போகுது. அவர் அதுக்கப்புறம் சில மாதங்கள் கழித்து இவருடைய சகோதரி அக்கா அல்லது தங்கச்சி அவங்க நடத்தக்கூடிய கம்பெனிக்கும் ஐடி ரைடு போகுது. ஸோ இதெல்லாம் போன பிறகு அவர் பார்க்கிறார், தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதற்கு பிறகு அவர் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல போய் சேர்ந்து அவர் இன்னமும் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருக்கும் 2 ஆண்டுகள் பணி இருக்கும்போது அவர் ரிசைன் பண்ணிட்டு வெளியே போனார். ஆக்சுவலாக அவர் அதுக்கப்புறம் இருந்திருந்தால் அவர் தான் தலைமை தேர்தல் ஆணையராக வந்திருக்க வேண்டும். பட் அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ அதுக்கப்புறம் இந்த ஒரு ரெசிக்னேஷன் பார்க்குறோம். இப்போ புனேவை சேர்ந்த ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் என்ன பண்றாரு, ஒரு பெட்டிஷனை போடுறாரு தேர்தல் ஆணையத்துக்கு. மோடியின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற அந்த கேஸ் வரும்போது நீங்க என்ன சொன்னீங்க, அசோக் லவாசா என்ன சொன்னாரு அப்படிங்கிறத எனக்கு நீங்க டாக்குமெண்டா கொடுக்கணும், ஆர்டிஐல ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல எனக்கு நீங்க கொடுக்கணும்னு கேட்கும்போது அவருக்கு பதில் கொடுக்கிறது தேர்தல் ஆணையம் ரிட்டன் ரிப்ளைவாக கொடுக்கிறது. நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய விஷயம் மிக மிக ரகசியமானது, இதை நாங்கள் ஒருவேளை வெளிப்படுத்தினால் அது அவருடைய உயிருக்கு ஆபத்து, அவருக்கு எந்த விதமான காயங்களோ சேதமோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் அவர் என்ன சொன்னார் என்பதை, மோடி பற்றி என்ன சொன்னார் என்பதை நாங்கள் வெளியில் சொல்ல முடியாது என்று ரிட்டர்ன் ரிப்ளேவாக புனேவை சேர்ந்த ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் விஹர் துர்வே அப்படிங்கிறவர் கேட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையம் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த லெவலுக்கு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் மோடியை எதிர்த்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அசோக் லவாசா ஒரு கிளாசிக் கேஸ் ஸ்டடி அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப என்ன நடக்கும் அடுத்த கட்டமாகங்கிறது இப்ப வரக்கூடிய மோடி கொண்டு வரக்கூடிய ரெண்டு பேர் ஒருவேளை கொஞ்சம் நஞ்சம் அவங்கள தெரியாம பெரும்பாலும் RSS அல்லது பாஜக பேக்ரவுண்ட் கொண்ட ஆட்களை தான் மோடி கூப்பிட்டு வந்து தேர்தல் ஆணையராக உட்கார வைக்க போகிறார். அவங்களையே அறியாம ஒருவேளை மனசாட்சி தெரியாதனமா அப்படி உறுத்தி ஏதாச்சும் வாயை திறந்துட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் என்பதற்கு அசோக் லவாசா ஒரு சமகால சாட்சியாக மோடியால் கைகாட்டப்படுவார். பார்த்துக்கிட்டு இல்லை ஞாபகம் இருக்கட்டும், அடுத்து உனக்கு ரைடு வரும் என்று அந்த விதமான மிரட்டல்கள் அதை தாண்டி எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள் தான் மோடியும் அமித்ஷாவும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அசோக் லவாசா பல கேள்விகளை அன்றைக்கு எழுப்பியிருந்தார். இன்றைக்கு arun goel அந்த இடத்தை இட்டு நிரப்பியிருக்கிறார். என்ன காரணம் அவர் விடுவிக்கப்பட்டதுக்கு அப்படிங்கிறதும், தேர்தலை உடனடியாக நடத்திவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் மோடி அரசு இருப்பதனுடைய நீட்சி அது. ஏன்னா இப்போ மோடி அமித்ஷாவும் திரும்ப ஏற்கனவே ஒருவர் ரிட்டையர் ஆனது பிப்ரவரி மாதம் 15, 16ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆனார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அங்கே ஒரு 28 நாள் தானே 12, இங்கே ஒரு 10, 25 நாளாக ஒரு ஆளை தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு எலெக்ஷன் கமிஷனரை பிடிக்க முடியல. இப்போ இவர் ஒருத்தரும் அப்படின்னா இவருக்கு நீங்கள் குழு அமைச்சு தேட ஆரம்பிச்சு மொத்தமாக வர்றதும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மொத்த முடிவையும் ஒரே தேர்தல் ஆணையரை எடுப்பது என்பதும் சாத்தியமற்ற ஒன்று. அப்போ இது திட்டமிடப்பட்ட ஒரு காலதாமதமா என்கிற கேள்வி மிக பிரதானமாக எழுகிறது. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே மோடியினுடைய காலடியில் போய் விழுந்து விட்டது என்பது அதில் இருவேறு ஒப்பீனியன் கிடையாது. அதை இன்னும் மோசமடைய செய்வதற்கான இந்த விஷயங்கள் எப்படி பயணப்பட போகிறது என்கிற கேள்விதான் எல்லாரிடமும் இருக்கிறது. அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து எப்படி போகிறது? உண்மையிலேயே மோடி பலமாக இருப்பதாக சொல்லிக் கொண்டாலும் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர்களுக்கு இன்னமும் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதைத்தான் உள்ளபடியே கண்ணாடியைப் போல பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் என்ன செய்ய போறாங்க? ஏன்னா அவங்க ரொம்ப கிரியேட்டிவாக இருக்க வேண்டிய இடம் நேரம் இது. ஆனால் இப்போ இதை எதிர்த்தோ இது சார்ந்தோ எதுவும் இன்னும் தெருக்களுக்கு வரவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பகத்தன்மை இழந்து நீண்டகாலமாகிவிட்டது. அது மீண்டெழுமா இல்லையா என்ன என்பதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ்ல பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.